வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷலே இந்த உலகத்தில் நடக்க போகும் முன் மிகப்பெரிய விஷயங்கன்னா முன்கூட்டியே பல விஷயங்கள் சொல்லி மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறேன். இவை அனைத்தும் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து சொல்லப்பட்ட மிகப்பெரிய வெற்றிகள் தான். என் சேனலை பார்த்தவங்களுக்கு பல பேர்த்துக்கு என்னோட பெரிய வெற்றி தெரியும். புதுசாக பார்த்து வரக்கூடியவங்களுக்கு என்னோட மிகப்பெரிய வெற்றிகளை உங்ககிட்ட சொல்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உலக கோப்பை ஃபுட்பால் இறுதி ஃபைனல் மேட்சில் அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணியும் ஃபைனல் மேட்சில் மோதுவாங்க. இதில் பெனால்டி ஷூட் முறையில் அர்ஜென்டினா அணி வெற்றி பெறும்னு நான் சொன்னேன். நூறு சதவீதம் மேட்ச் அப்படி தான் நடந்தது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகக்கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் மேட்ச்சு உலகக்கோப்பை மொதல் மேட்சே ஆரம்பிக்கலை. ஆரம்பிப்பதற்கு மூன்று மாதத்துக்கு முன்பே சொன்னேன், ஆஸ்திரேலியா அணி அரை இறுதிக்கு தகுதி பெறாதுன்னு சொன்னேன். அதே மாதிரி ஆஸ்திரேலியா அணி அரை இறுதிக்கு தகுதி பெறவில்லை. அரையிறுதியில் சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் வரும் சொன்ன வந்தது. இறுதி மேட்ச்சு ஃபைனலில் இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்கா மோதும் பொழுது இந்தியா வெற்றி பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகக்கோப்பை வெல்லும் சொன்ன நடந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா யூரோ கப் ஃபுட்பால் இல்லை இங்கிலாந்தும் ஸ்பெயின் அணியும் மோதுவாங்க ஃபைனல் மேட்ச்சில். ரெண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஸ்பெயின் அணியை வெற்றி பெறும்னு சொன்ன யூரோ கப் சாம்பியன்ஷிப் அப்படி தான் நடந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே கிரிக்கெட்டில் சாம்பியன் டிராஃபி மேட்ச்சில் இந்தியாவும் நியூசிலாந்தும் ஃபைனல் மேட்ச் மோதுவாங்க. இல்லை இந்தியா வெற்றி பெறும் சொன்ன நடந்திருக்கு. அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் கிரிக்கெட் ஃபைனல் மேட்ச்சில் பஞ்சாப்பும் பெங்களூர் அணியும் மோதுவாங்க. இதில் பெங்களூர் அணி வெற்றி பெறும் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபைனல் ஐபிஎல் ஃபைனல் மேட்சில் பெங்களூர் அணி பவுலிங் போடும் பொழுது பத்து டு பதினோரு மணி இந்த அளவில் கேட்ச் அவுட் அல்லது விக்கெட் கீப்பர் அவுட் ஆகும்னு சொன்னேன். Shreyas Iyer wicket keeper out ஆனதுனால தான் அந்த மேட்சே திருப்பமுனை ஆனது. அடுத்து பதினொன்று டு பதினொன்றரை அந்த அரை மணி நேரத்தில் கேட்ச் அவுட் மட்டும் ஆகும்னு சொன்னேன். மூணு அவுட்டும் கேட்ச் அவுட் தான் ஆனது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கே உள்ள பல மாநிலம் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, டெல்லி, பஞ்சாப் மற்றும் அமெரிக்கா, சீனா பல மாநிலங்கள் என்னோடய வீடியோவில் நான் இதெல்லாம் சொன்னதெல்லாம் பதிவு செஞ்சுருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். இது இயற்கை சீற்றம், மிக பெரும் வரலாறு காணாத கனமழை மழை புயல் வரும், பெரும் சேதமாகும்னு இவை நடப்பதுக்கு முன்பே சொல்லியிருக்கிறேன். என்னோடய வீடியோவில் இது இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே நவம்பர் மாதம் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இதுக்கு மிகப்பெரிய பாதிப்பாகுங்கிறது ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அது என்ன பாதிப்புனா காவல்துறைக்கு மிகப்பெரிய பாதிப்பாகும். காவல்துறையினால் பல கைதிகள் இறப்பாங்க, காவல்துறையினால் தாக்கப்படுவாங்கன்னு சொன்ன நடந்திருக்கு. சிவகாசி பட்டாசு தொழிற்சாலை மிகப்பெரிய தீ விபத்து ஆகும், பாதிப்பாகும் சொன்ன நடந்திருக்கு. மற்றும் பார்த்தீங்கன்னா ரயில் விபத்து ஆகும் சொல்லியிருக்கிறேன், அதுவும் நடந்திருக்கு. மற்றும் மின்சார கம்பி அருந்து விழுந்து அதில் உயிர் சேதம் ஆகும் சொன்னோம், அதுவும் நடந்திருக்கு. இவையெல்லாம் என்னோடய வீடியோவில் நான் பதிவு செஞ்சுருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை தமிழ்நாடு சினிமா துறைக்கு மிகப்பெரிய பாதிப்பு கண்டம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன், அதுவும் நடந்துகிட்ருக்கு. இவை அனைத்தையுமே ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவம் முன்கூட்டியே நான் சொல்லிட்டு இருக்கிறேன், எல்லாம் நடந்துட்டு வருது. நீங்களும் உங்களோட ஜாதகத்தை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு தகுந்தா போல் வெற்றி, தோல்வி, தன லாபம், ஐஸ்வர்யம், தொழில் அனைத்தும் உங்கள் ஜா உங்களை பற்றி உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. உங்கள் ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய நன்மையான வாழ்க்கை நீங்கள் தொடரலாம். என்னிடம் ஜாதகம் பார்க்கணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு அணுகலாம். இப்போ கும்ப ராசியை பற்றி இதில் உள்ள நட்சத்திரமோட குணம், அவங்களோட கேரக்டர் என்னன்னு சொல்கிறேன். கும்ப ராசினாவே தனி ஒரு கெத்து, அது அடங்காதவங்க. இந்த கும்ப ராசி மட்டும் யாருன்னா சனி பகவானோட ராசி. இந்த சனி பகவானோட ராசியை பார்த்தா அவ்வளோ சீக்கிரம் யாரும் அடக்க முடியாது. தான்கிற ஒரு தைரியம், ஒரு வீரியம், ஒரு வீரம், போட்டி பந்தயம்னா சர்வசாதாரணமாக அவங்க கலந்துக்குவாங்க. இன்னும் பார்த்தா எதிர்த்து நிற்பாங்க, யாராக இருந்தாலும் எதிர்த்து நிற்கலாம், அதுவும் எதிர்த்து நிற்பாங்க. அந்த மாதிரி கெத்தான ராசி சனி பகவானோட ராசினால இதுக்கு தனி சிறப்பு உண்டு. இப்போ இந்த கும்ப ராசி அவிட்டம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இவங்களோட கேரட் பார்த்தீங்கன்னா மிக பெரும் தைரியம் ஜாஸ்தி இருக்கும், வீரம் ஜாஸ்தியாக இருக்கும். அதிகம் கோபப்படுவாங்க, அதிகம் சண்டைக்கு போவாங்க. இவங்ககிட்ட யாருக்கா வம்புக்கு வந்தாங்கன்னா ஒதுங்கினா போக மாட்டாங்க, வாடா பார்த்துக்கலாம் வா வா அப்படின்னு சொல்லி தைரியமாக சண்டைக்கு போவாங்க. கோபத்தினால் வீரத்தில் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடியவர்கள் தான் இவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அதிகம் இந்த ராசியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெரும் உயர் அதிகாரிகளாக அதிகம் பேர் இருக்கிறாங்க. மிகப்பெரிய தாதாக்கள், பெரிய டான் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் தான் அதிகம் வருவாங்க. இந்த அவிட்டம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய காவல்துறை அதிகாரிகள், ஃபாரஸ்ட் அதிகாரிகள், ரியல் எஸ்டேட் அதி அதிபர்கள், மின்சாரத்துறை வாரிய வேலையில் உள்ளவங்க அதிகாரிகள், பூமி லாபம் உண்டான அதிகாரிகள், இவை எல்லாம் இந்த அவிட்டம் நட்சத்திரத்துக்கு பொருந்தும். இந்த அவிட்டம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த அதிபதி பார்த்தா செவ்வாய். செவ்வாய்னால இவர் இந்த நட்சத்திரமே என்றும் சண்டைக்கு வந்தால் ஒதுங்கினா போக மாட்டாங்க. சண்டை பார்க்கலாம், புத்திசாலித்தனமாகவும் நேருக்கு நேராகவும் சண்டை போடுவாங்க, மறைமுகமாகவும் சண்டை போட இவங்க வல்லமை படைத்தவர்கள். இவங்களுக்கு வரக்கூடிய மனைவி நல்ல மனைவியாக இருப்பாங்க, நல்ல வீர தைரிய அறிவு மிக்க மனைவியாக இருப்பாங்க. மனைவிக்கு அடங்கி நடக்கக்கூடிய கணவன் இவங்க இல்லை. கும்பராசினாவே இவங்க ஏகப்பட்ட அட்டகாசம் செய்வாங்க. மனைவிகள் சகிச்சு கொண்டு இவங்களோட குடும்பம் நடத்துவாங்க. மனைவி என்றும் இவங்களுக்கு உயிருக்கு உயிரான மனைவியாக உண்மையாக இருப்பாங்க. இவங்க தான் ஏகப்பட்ட அட்டகாசம் செய்வாங்க. இப்போ கும்பராசியில் சதயம் நட்சத்திரம் ஓட கேரக்டர் பார்த்தீங்கன்னா இவங்களும் மிக பெரும் வீரம், தைரியம், புத்திசாலித்தனமான வித்தைகள் செய்யக்கூடியவர் தான் இந்த சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மருத்துவர்கள், மிகப்பெரிய மருந்து தொழிற்சாலை மற்றும் இந்த செருப்பு கம்பெனி, பெரிய பெரிய ஆட்டு பண்ணை, இந்த கோழி பண்ணை இதெல்லாம் வச்சிருக்கிற பெரிய முதலாளிகள், அதிபர்கள் இங்கே வேலை செய்யக்கூடியவங்க தான் இந்த சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ராகு பகவானோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இவங்களும் அடங்கவே மாட்டாங்க. இவங்ககிட்ட வம்பு தும்புன்னு வந்தீங்கன்னா நிச்சயமாக நேருக்கு நேராக நின்று அவங்கள ஒழிச்சு கட்டணும், விடவே கூடாதுன்னு அது சாதிச்ச பிறகு தான் இவங்களுக்கு அடங்குவாங்க. அது முடிக்க இவங்க மனசு இவனை பண்ணிட்டானே பேசிட்டானே மனசு அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த எதிரியை சாட்சிட்டோ அவ்வளோ அவனை அடக்கின பிறகு தான் அடுத்த வேலையை இவங்க செய்வாங்க. அது அது வரை இவங்க மனசு ஓயாது. இவங்க மிகப்பெரிய புத்திசாலித்தனமாக மறைமுகமாக மிகப்பெரிய தாக்குதல் எதிரியை தாக்குவாங்க. நேருக்கு நேரனாலும் தில்லா தைரியமாக நின்று போராடுவாங்க. இந்த நட்சத்திரத்தில் இருப்ப இருப்பவங்க அறுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குள்ளையாக, கொஞ்சம் கருப்பாக, மாநிறமாக இருப்பாங்க.
மிச்ச பிரகாரம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் பெறுவாங்க. அதிகம் பார்த்தீங்கன்னா இவங்க உளுந்து வடை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நூற்றுக்கு அறுபத்தஞ்சி சதவீதம் மூணு வேளையும் நான்வெஜ் சிக்கன் மட்டன் கிடைச்சா மூணு வேளையும் சாப்பிடக்கூடியவங்க தான் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். இவங்களோட மனைவி நல்ல மனைவியாகவும் அற்புதமான மனைவியாகவும் இவங்களுக்கு அமைவாங்க. மனைவிக்கு இவங்க அடங்காதவங்க. இவங்க சொல் பேச்சு கேட்டு தான் மனைவி நடக்கணுமே தவிர மனைவி சொல் பேச்சு கேட்டு இவங்க என்றைக்கு நடக்கவும் மாட்டாங்க. ஏகப்பட்ட அட்டகாசம் இவரும் செய்வார். குடும்பம் இவங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கும். நல்ல வெற்றியை குறுக்கு வழியில் மிகப்பெரிய சாமர்த்தியமாக சம்பாரித்து உயர்ந்த நிலைக்கு வருவார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிக மிக சாந்தமாகவும் ஒரு பிராமணன் மாதிரி ஒரு மலையாளி மாதிரி நல்ல தோற்றம் இவங்களுக்கு, மாநிறம் நல்ல மங்களகரமான நிறம் பொருந்திங்களா இருப்பாங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதிகம் பேர் ஆடிட்டராகவும் இருப்பாங்க. மிகப்பெரிய ஆசிரியர், நீதிபதி, வக்கீல் மற்றும் நல்ல ஒரு குணநலம் மிக்கவராக இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இந்த தயிர் சாதம் சாப்பிட்டாங்கன்னா அதில் சாம்பார் கலந்து சேர்த்து சாப்பிட்றது, இந்த தயிரோட ரசம் சாம்பார் சேர்ந்து பிசைஞ்சு சாப்பிட்றது எல்லாம் இந்த நட்சத்திரக்காரங்க தான். இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிக சிறந்த புத்திசாலி, மிக சிறந்த ஆன்மீகவாதி. இந்த நட்சத்திரம் மட்டும்தான் நான்வெஜ்ஜு கம்மியாக சாப்பிடக்கூடியவங்க இந்த ராசியில் இவங்க தான். இவங்க மிக பெரும் ஆன்மீக பக்தி, மிக திறமை மிக்கவர். பணம் சம்பாதிக்கணும், தொழில் சம்பாதிக்கணும், நல்ல தானம் தர்மம் பண்ணணுங்கிற நல்ல எண்ணம் வரும். எப்பயும் இவருக்கு தன லாபம் எப்பயும் அதிகரிச்சுட்டே இருக்கும். பெரியவங்க இவங்களோட ஆசிரியர்கள், தாய் தகப்பன் அப்பா அம்மாவை நல்லா மதிக்கக்கூடியவர்கள். இவங்களோட மனைவிக்கு இவங்க கட்டுப்படுவாங்க. மனைவி மேலே அன்பு பாசம் இருக்கும். இவங்க முரட்டுத்தனமாகனா போக மாட்டாங்க. சமாதானமாக பேசலாம், இல்லை புத்திசாலித்தனமாக யார்கிட்ட சொல்லி இந்த பிரச்சனை சால்வ் பண்ணலான்னு போவாங்களே தவிர இவங்க அடிதடி வம்பு இதெல்லாம் போக மாட்டாங்க. புத்திசாலித்தனமான மிகப்பெரிய வெற்றிகள் பெறும், மிகப்பெரிய தனலாபம் பெறும். இவங்களுக்கு வரக்கூடிய மனைவி நல்ல மனைவி. மனைவி சொல் பேச்சு இவங்களும் கேட்பாங்க, இவரோட பேச்சு மனைவியும் கேட்பாங்க. குடும்பத்தை நல்ல நிலை பார்த்துக்குவாங்க. உயர்ந்த பல பொறுப்புகள் உள்ள நட்சத்திரம் இந்த புரட்டாதி நட்சத்திரம். மற்றும் உங்கள் ஜாதகம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் நூறு சதவீதம் உங்கள் வாழ்நாள் முழுதும் உங்களை பற்றி, உங்கள் வாழ்க்கை பற்றி, உங்கள் குடும்பத்தை பற்றி அனைத்தும் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. என்னிடம் ஜாதகம் பார்க்கணுங்கிறீங்க, இந்த நம்பர் அணுகலாம். சிறப்பாக ஜாதகம் பலன் சொல்கிறேன். மற்றும் பல விஷயங்கள் நான் என்ன சொல்கிறேன். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.